நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அறன் வலியுறுத்தல். செயற்பால தோறும் அறனே ஒருவருக்கு உயற்பால தோறும் பழி. விளக்கம்: ஒருவன் வாழ்நாளில் முயற்சி மேற்கொண்டு செய்யத்தக்கது அறமே, செய்யாமல் காத்து கொள்ளத்தக்கது பழியே.
இன்றைய முக்கிய செய்திகள். சாலை விபத்தில் போக்குவரத்து காவலர் பலி. காரைக்காலில் சோகம். போலி பங்கு சந்தை இணையதளம் தொடங்கி பெண்ணிடம் 1 கோடி மோசடி. சைபர் கிரைம் குற்றவாளிகளுக்கு போலீசார் வலை. IRBN போலீசாருக்கு நடைபயிற்சி. நகர பகுதியில் 50க்கும் மேற்பட்ட IRBN காவலர்கள் நடைபயிற்சி மேற்கொண்டனர். இனி விரிவான செய்திகள். காரைக்காலில் நடந்த சாலை விபத்தில் போக்குவரத்து காவலர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு சுப்பராயபுரம் பகுதியைச் சேர்ந்த அசோக்குமார் என்பவர் கடந்த 12 ஆண்டுகளாக புதுச்சேரி காவல்துறையில் பணியாற்றி வந்தார். தற்பொழுது அவர் தலைமை காவலராக பதவி உயர்வு பெற்று போக்குவரத்து காவல்துறையில் பணி செய்து வந்த நிலையில் புதனன்று காரைக்காலிலிருந்து வீடு திரும்பும் பொழுது திருநள்ளாறு செல்லும் வழியில் பிடாரி கோயில் அருகில் உள்ள வளைவில் திரும்பும் பொழுது வாகனத்தின் ஹேண்ட்பேர் செயலிழந்து வாகனத்தை கட்டுப்படுத்த முடியாததால் அருகிலுள்ள சுவற்றில் மோதி விபத்துக்குள்ளானார். இதனையடுத்து அவரை அருகில் இருந்தவர்கள் மீட்டு காரைக்கால் அரசு பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். போக்குவரத்து காவலரை சாலை விபத்தில் உயிரிழந்த சம்பவம் காரைக்காலில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்த அசோக்குமாருக்கு மனைவியும் 1.5 வயதில் குழந்தையும் உள்ளனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் பணியமர்த்தப்பட்டு பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணியாக வந்தபோது அவர்களை போலீசார் தடுத்து 100க்கும் மேற்பட்டோரை கைது செய்தனர்.
புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் கடந்த 2015 மற்றும் 2016ஆம் ஆண்டு பணியில் அமர்த்தப்பட்ட சுமார் 2642 ஊழியர்களை சட்டமன்றம் பொதுத் தேர்தலை காரணம் காட்டி தேர்தல் துறை அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி அரசு ஆனது பணி நீக்கம் செய்தது. அன்று முதல் கடந்த 10 ஆண்டுகளாக தங்களுக்கு மீண்டும் வேலை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு கட்ட தொடர் போராட்டங்களை பணிநீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதலமைச்சர் ரங்கசாமி பொதுப்பணித்துறையில் பணிநீக்கம் செய்யப்பட்டு சம்பளம் பெற்ற அனைத்து ஊழியர்களுக்கும் மீண்டும் வேலை வழங்கி மாத சம்பளமாக 10,000 ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்தார். ஆனால் இதுவரை அரசு வேலை வழங்க அனுமதி அளிக்கவில்லை என்றும் இந்த கோப்புவிற்கு துணைநிலை ஆளுநர் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என வலியுறுத்தி துணைநிலை ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டத்தை அறிவித்திருந்தனர். அதன்படி 100க்கும் மேற்பட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் அண்ணா சிலை அருகிலிருந்து ஊர்வலமாக ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணியாக வந்தபோது அவர்களை காமராஜர் சதுக்கம் அருகே போலீசார் தடுத்தனர். இதனால் அங்கேயே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அவர்களை அனைவரையும் போலீசார் கைது செய்தனர்.
கடந்த 2015 மற்றும் 16ஆம் ஆண்டு புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையில் அப்போது இருந்த என்ஆர் அரசாங்கம் சுமார் 2000க்கும் மேற்பட்ட தற்காலிக ஊழியர்கள் பணி நியமனம் செஞ்சாங்க. அந்த காலகட்டத்தில் நடந்த பொதுத் தேர்தலை முன்னிட்டு தேர்தல் துறை வாய்மொழி உத்தரவிட்டு எங்களை அத்தனை பேரையும் பணியிலிருந்து நீக்கம் செஞ்சாங்க. எங்களை மீண்டும் பணி வழங்க கோரி நாங்கள் தொடர்கட்டமாக சுமார் 9 ஆண்டு காலமாக போராட்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இதன் பயனாக 2023 பட்ஜெட் கூட்டத்தொடரில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து எங்களை மீண்டும் பணி வழங்கி 10,500 சம்பளம் வழங்க போறன்ற ஒரு அறிவிப்பானை வெளியிட்டாங்க.
ஏங்க யாரா அது? கையறாங்க.
அவங்க அறிவிப்பு செய்து 2 வருஷம் ஆகுது.
ஏம்பா மைக்கே வரல, அங்கே 12 மைக் வச்சு பண்ணுவீங்க.
2025 பட்ஜெட்டே வந்து போச்சு. இது வரைக்கும் எங்களுக்கு வேலை வழங்குறதுக்கான எந்த நடவடிக்கை எடுக்கல. கேட்டா வந்து அதிகாரிங்க தடுக்கிறாங்க, ஆளுநர் வந்து சரியான முறையில பதில் சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. ஆளுநர் அவர்கள் வந்து முந்தா நேற்று ஒரு 3 நாளுக்கு முன்னாடி ஒரு சுற்றறிக்கை ஒன்று அனுப்பியிருந்தாங்க. 53 துறையில இருக்கிற தற்காலிக ஊழியர்களை பணி நியமனம் செய்யக்கூடாது இதுக்கப்புறம். நாங்கள் என்ன கேட்கணும்னா, சென்னை ஹைகோர்ட்டில் இருக்கிற 2009 தீர்ப்பின்படி கடந்த 15 வருஷமா இந்த 53 துறையில பணி நியமனம் செய்யப்பட்ட தற்காலிக ஊழியர் நிலைமை என்ன? அவங்களுக்கு பணி நிரந்தரமும் செய்ய மாட்டாங்க இந்த அரசாங்கம், சம்பளம் உயர்வும் இல்லை. இந்த மாதிரி இருந்தால் அந்த ஹைகோர்ட்டு தீர்ப்பில் ஜட்ஜ்மெண்ட் ஒன்று நம்ம இந்த அரசாங்கத்துக்கு எதிர்ப்பான ஒரு விஷயம் நடக்க போகுது. என்னன்னா 53 துறையில் இருக்கக்கூடிய அத்தனை ஊழியர்களுடைய நிலைமை என்ன, அதில் வந்து மொத்தம் வந்து எத்தனை பேர் ஊழியராக இருக்காங்க, அவங்க பட்டியலை கொடுன்னு ஹைகோர்ட்டு கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் இந்த அரசாங்கம் அந்த பட்டியலை கொடுக்கல. அந்த பட்டியலை கொடுத்தா ஹைகோர்ட்டு என்ன நடவடிக்கை எடுக்கின்ற விஷயம் இது வரைக்கும் இன்னும் தெரியல. அரசாங்கம் அதை மூடி மறைக்கிறாங்க. ஒன்று பட்டியலை சமர்ப்பிப்பு பண்ணுங்க, இல்லைன்னா ஆளுநர் அவர்கள் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருந்தா அந்த 8000 ஊழியர்களுக்கான பதிலை சொல்லணும். இல்லைன்னா அந்த 8000 ஊழியர்களுடைய நிலைமை கேள்விக்குறியாக தான் ஆயிருக்கும். கண்டிப்பா அவங்க எல்லாருமே பணி நீக்கம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால உடனடியாக ஆளுநரும் இந்த அரசாங்கமும் கொள்கை முடிவு எடுத்து எங்களுக்கு மீண்டும் பணி வழங்கி இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய அந்த 8000க்கும் மேற்பட்ட ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்யணுன்ற கோரிக்கையை வைத்து இந்த ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய
இணையத்தை பயன்படுத்தி குற்றம் செய்பவர்களை எளிதில் தடயம் செய்து எப்படி பிடிப்பது, சைபர் குற்றங்களை தடுப்பது குறித்து மேம்பட்ட தொழில்நுட்ப யுக்திகளை கொண்டு புதுச்சேரி சேர்ந்த காவலர்களுக்கான 2 நாள் பயிற்சி வகுப்புகளை இந்திய சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு குழு நடத்தி வருகின்றனர். குற்ற சம்பவங்களில் குற்றத்தில் ஈடுபட்டவர்களை பிடிப்பதில் இணையதளம் பெரும் பங்கு வகிக்கிறது. குறிப்பாக சைபர் போலீசார் உதவியுடன் குற்றத்தில் ஈடுபட்டவர்களின் செல்போனை தடயம் செய்து பிடிப்பது, சிசிடிவி காட்சிகள், அவர்கள் பயன்படுத்தும் சமூக வலைதள பக்கங்கள் உள்ளிட்ட பல இணைய சேவைகள் மூலம் குற்றவாளிகள் பிடிபடுகின்றனர். மேலும் நாளுக்கு நாள் சைபர் குற்றங்களும் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து காவல் நிலையத்தில் இருந்து காவலர்கள் மற்றும் சைபர் கிரைம் போலீசாருக்கு இந்திய சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு குழுவினர் சிறப்பு இணைய கையாடல் வகுப்பினை கோரிமேட்டில் உள்ள காவலர் பயிற்சி பள்ளியில் 2 நாட்கள் நடத்துகின்றனர். இதில் மேம்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குற்றம் செய்பவர்களை எளிதில் பிடிப்பது, சைபர் குற்றங்களை தடுப்பது உள்ளிட்டவைகள் குறித்து பயிற்சி அளிக்கப்படுகிறது. மேலும் இந்த பயிற்சி வகுப்பை இந்திய சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு குழு இயக்குனர் அகிலேஷ்கர் மற்றும் புதுச்சேரி காவல்துறை IG Ajithkumar Singla கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். புதுச்சேரியில் போலி பங்கு சந்தை இணையதளம் தொடங்கி அதன் மூலம் பெண் உள்பட இருவரிடம் ரூபாய் 1 கோடி பணம் மோசடி செய்த சைபர் கிரைம் மோசடி கும்பல் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டையை சேர்ந்த பெண் ஒருவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் அதிக லாபத்துடன் பணம் சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறியுள்ளார். மேலும் அப்பெண்ணை ஆன்லைன் பங்கு சந்தையில் முதலீடு செய்யும் வாட்ஸ்அப் குழுவில் இணைத்தார். அந்த குழுவில் ஆன்லைன் பங்கு சந்தையில் முதலீடு செய்த வீடியோ, பங்கு சந்தையில் அதிக லாபம் கிடைத்தது போல் சிலர் பேசிக்கொள்ளும் உரையாடல்களை பதிவிட்டு வந்தனர். இதனை கண்டு தானும் அதிக பணம் சம்பாதிக்க ஆசைப்பட்ட அப்பெண் பங்கு சந்தையில் எப்படி முதலீடு செய்வது என கேள்வி எழுப்பினார். மர்ம கும்பல் அப்பெண்ணை மூளை சலவை செய்து பணம் முதலீடு செய்ய தூண்டியது. அப்பெண் சிறிது சிறிதாக பணத்தை முதலீடு செய்தார். மர்ம கும்பல் உருவாக்கி கொடுத்த போலியான ஆன்லைன் பங்கு சந்தையில் அதிக லாபம் கிடைத்தது போல காண்பித்தது. இதனால் அப்பெண் மொத்தமாக ரூபாய் 82 லட்சம் முதலீடு செய்தார். அவரது இணையதள பக்கத்தில் ரூபாய் 2 கோடி பணம் வந்துள்ளதாக காண்பித்தது. பணத்தை எடுக்க முயற்சித்த போது மீண்டும் அதிக பணம் செலுத்த வேண்டும் என கூறியுள்ளனர். தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த அப்பெண் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதேபோல் புதுச்சேரி ஆசிரமத்தை சேர்ந்த சாக் பட்டேல் என்ற நபர் போலி பங்கு சந்தை இணையதளத்தில் ரூபாய் 20 லட்சம் முதலீடு செய்து ஏமாந்தார். இரு புகார்கள் குறித்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி IRBN பிரிவு போலீசார் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தலைமையில் உதியஞ்சாலை உருளையன்பேட்டை ஸ்டேஷன் எல்லைப் பகுதியில் நேற்று நடைபயிற்சி மேற்கொண்டனர்.
புதுச்சேரியில் கடந்த 2005ஆம் ஆண்டு IRPN பிரிவு உருவாக்கப்பட்டது. இதில் 800க்கும் மேற்பட்ட IRPNகள் பணியாற்றி வருகின்றனர். IRPN போலீசார் போதிய உடற்பயிற்சி இல்லாததால் பலர் உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு ஆளாகி வருகின்றனர். சமீபத்தில் 2 போலீஸ்காரர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டு இறந்தனர். பல IRPN போலீசார் தொப்பையுடன் உலா வருகின்றனர். இதனால் முன்னாள் முதல்வர் SP உதவி கமாண்டன்ட் வீடுகளில் பணியாற்றி வரும் IRPN போலீசாருக்கு உடற்பயிற்சி அளிக்க DGP Shalini Singh உத்தரவிட்டார். முதற்கட்டமாக போலீஸ் உயர் அதிகாரிகள் வீடுகளில் பணியாற்றும் 70 IRPN போலீசாருக்கு நேற்று நடைபயிற்சி நடந்தது. ஒதியஞ்சாலை போலீஸ் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தலைமையில் திரண்ட IRPN போலீசார் வம்பாக்கீரப்பாளையம், வானரப்பேட்டை மற்றும் உருளையன்பேட்டை போலீஸ் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் நடைபயிற்சி மேற்கொண்டனர். புதுச்சேரி 10, 15, 25 ஆண்டுகள் பணிமுடித்த போலீசாருக்கு தலைமை காவலர், உதவி சப் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி போலீசில் 10, 15 மற்றும் 25 ஆண்டுகள் பணி முடித்தவர்களுக்கு சிறப்பு நிலை தலைமை காவலர், உதவி சப் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் என 3 கட்ட பதவி உயர்வு கடந்த ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி போலீசில் 10 ஆண்டுகள் பணி முடித்த 9 போலீசாருக்கு சிறப்பு நிலை தலைமை காவலர் பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது. 15 ஆண்டுகள் பணிமுடித்த தலைமை காவலர்கள் 8 பேருக்கு சிறப்பு நிலை உதவி சப் இன்ஸ்பெக்டர் பதவியும், 25 ஆண்டுகள் பணிமுடித்த 45 பேருக்கு சிறப்பு நிலை சப் இன்ஸ்பெக்டர் பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. அதற்கான உத்தரவை போலீஸ் தலைமையக SP சுபம் கோஸ் வெளியிட்டுள்ளார். மின்துறை தலித் ஊழியர்கள் சங்கம் சார்பில் தலித் ஊழியர்களுக்கு ஒருவருக்கு கூட பதவி உயர்வு வழங்காததை கண்டித்து மின்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மின்துறையில் ஒயர்மேன் 2 ALI துறை பதவி உயர்வுக்கு இடஒதுக்கீட்டை பின்பற்றி தலித் ஊழியர்களுக்கு ஒருவருக்கு கூட பதவி உயர்வு வழங்காததை கண்டித்து புதுச்சேரி மின்துறை தலித் ஊழியர்கள் சங்கம் சார்பில் மின்துறை அதிகாரியை கண்டித்து உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் மின்துறை அதிகாரிகளை கண்டித்தும் உடனடியாக இடஒதுக்கீட்டை முன்னிறுத்தி தலித் ஊழியர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்பன கோரிக்கைகளை முன்வைத்து 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மின்துறையில் ஒயர்மன் டு ALI promotion போது 28/2/2025 அன்று வழங்கப்பட்ட ALI ப்ரமோஷனில் இடஒதுக்கீடு சம்பந்தமாக ஒயர்மனிலிருந்து ALI ஒரு ரிசர்வேஷன் கேட்டகரி கூட அந்த இடஒதுக்கீட்டில் வழங்கவில்லை என்பதை நாங்கள் போராட்டம் நடத்தப் போகிறோம் என்று தலைமை செயலாளருக்கும் மின்துறை SC1 அவர்களுக்கும் நாங்கள் கடிதம் கொடுத்தோம். எங்களுடைய கடிதத்திற்கு இதுவரை எந்த பதிலும் வரவில்லை. இந்த இடஒதுக்கீடு நிறுத்தப்படுவது என்பது காலங்காலமாக நடந்து வருகிறது. இதற்கு இங்கிருக்கிற OSD முக்கிய காரணமாக இருக்கிறார்கள். தவறான வழிமுறையில் தலைமை அதிகாரிகளுக்கு தகவல்கள் கொடுத்து SC ST இடஒதுக்கீடை முற்றிலும் புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த முற்றுகை போராட்டம் அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
புதுச்சேரி கல்வித்துறை முன்பு கண்ணில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு ரொட்டிப்பால் ஊழியர்கள் தர்ணா. புதுச்சேரி அரசு பள்ளிகளில் ரொட்டிப்பால் ஊழியர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். அவர்களுக்கு மாதம் 18,000 ஊதியம் உயர்த்தி தரப்படும் என முதல்வர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். ஆனால் இதுவரையிலும் உயர்த்தப்பட்ட சம்பளம் வழங்கப்படவில்லை. இதனால் சங்க ஒருங்கிணைப்பாளர் மாறன் தலைமையில் கல்வித்துறை முன்பு கடந்த 3ஆம் தேதி மாலை போராட்டம் நடத்தினர். தொடர்ந்து நேற்று முன்தினம் காலை பள்ளிகளுக்கு சென்று பால் காய்ச்சி மாணவர்களுக்கு வழங்கிவிட்டு கல்வித்துறை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் மூன்றாவது நாளாக நேற்றும் அவர்கள் போராட்டத்தை தொடர்ந்தனர். கண்ணில் கருப்பு துணி கட்டியும் கருப்பு சட்டை அணிந்தும் பள்ளி கல்வித்துறை வளாகத்தின் படிக்கட்டுகளில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் 200க்கும் மேற்பட்ட ரொட்டிப்பால் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். கூடப்பாக்கத்தில் சாலை அமைப்பதற்கான பணியினை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். ஊசுடு தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் உள்ள பெருமாள் கோவில் தெருவிற்கு ரூபாய் 46 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைப்பதற்கு மற்றும் முத்துக்குமரன் நகருக்கு ரூபாய் 13 லட்சம் மதிப்பீட்டில் WBM சாலை அமைப்பதற்கும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான AK Sai J Saravanakumar அவர்களின் முயற்சியில் வில்லியனூர் கொம்புயின் பஞ்சாயத்து மூலம் அரசாணை பெற்று இன்று அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் தலைமை தாங்கி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார், பாஜக ஊசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனார், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, ஊர் முக்கியஸ்தர்கள் நமோ நாராயணன், பன்னீர்செல்வம், கட்சி நிர்வாகிகள் முரளி முருகன், பாலகிருஷ்ணன், பாலு, குப்புசாமி, மூர்த்தி, ரமேஷ், பழனி, மல்லிகா, பிரசன்னா, ஊசுடு சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்ற முன்பு நாள் அமைச்சரின் அறிவுறுத்தலின்படி ஊடகப் பிரிவு மூலம் கூடப்பாக்கத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் நடைபெற்ற மக்கள் வளர்ச்சி பணிகளின் விவரங்களை துண்டு பிரசுரங்களால் தயார் செய்யப்பட்டு அனைத்து இல்லங்களுக்கும் வெற்றிலை, வாழைப்பழம் துண்டு பிரசுரம் வழங்கி பொதுமக்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
காரைக்காலில் மத்திய அரசின் மலிவு விலை மருந்தகத்தின் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மத்திய அரசின் மலிவு விலை மருந்தகம் சார்பில் மார்ச் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை மலிவு விலை மருந்தகத்தில் தரமான மருந்துகள் குறைவான விலையில் விற்கப்படுவதை மக்களுக்கு எடுத்துரைக்கும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மலிவு விலை மருந்தகத்தின் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து பேரணியை விநாயகா மிஷன் மருத்துவக் கல்லூரி முதல்வர் குணசேகரன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இப்பேரணியில் NSS மாணவர்கள் 300க்கும் மேற்பட்டோர் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி காரைக்காலில் முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக வந்து காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகிலுள்ள மலிவு விலை மருந்தகத்தில் பேரணி நிறைவுற்றது. இதில் காரைக்காலில் உள்ள அனைத்து ரோட்டரி சங்க நிர்வாகிகள் மற்றும் பாஜகவினர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்தவர் கலையரசி. இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டில் இருந்தபடி ஆன்லைன் பங்கு சந்தையில் முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என கூறியுள்ளார். இதை நம்பிய கலையரசி மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் பங்கு சந்தையில் ரூபாய் 4.91 லட்சம் செலுத்தி மர்ம நபர் அளித்த பணிகளை செய்துள்ளார். அதன் மூலம் வந்த லாப பணத்தை எடுக்க முயன்ற போது இணையதளம் பக்கம் முடங்கியது. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரியவந்தது. இதேபோல் திருபுவனை சேர்ந்த சதீஷ்குமார் என்பவர் ரூபாய் 17,000, மற்றொரு சதீஷ்குமார் ரூபாய் 16,000 என 3 நபர்களிடம் ரூபாய் 5.24 லட்சம் பணத்தை இழந்துள்ளனர். இதுகுறித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். காரைக்காலில் வட்டார வளர்ச்சித்துறையின் கிராம நல ஊழியர்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 27 கிராம பஞ்சாயத்துகளுக்கு 100 நாள் வேலை திட்டத்திற்காக திட்ட பணியாளர்கள், இளநிலை பொறியாளர்கள், கணினி பொறியாளர்கள் உள்ளிட்ட 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நிலுவையில் உள்ள 3 மாத சம்பளத்தை வழங்க வேண்டும், 2 ஆண்டுகளுக்கு மேலாக நிலுவையில் இருக்கும் 3 அரியர் தொகையை வழங்க வேண்டும், நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தீபாவளி போனஸ் தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஊழியர்களுக்கான EPF தொகையை பிடித்தம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு 100 நாள் வேலைத்திட்ட பணியாளர்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 100 நாள் வேலைத்திட்ட பணியாளர் சங்கத்தின் தலைவர் பழனிவேல் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக மதர் குளோரி நீட் கோச்சிங் சென்டருடன் இணைந்து 25,000 ரூபாய் கட்டணத்தில் இலவச நீட் பயிற்சி அளிக்க உள்ளது. இதனை தொகுதியில் உள்ள மாணவர்கள் பயன்படுத்தி நீட் வகுப்பில் சேர வேண்டும் என்று திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் அழைப்பு விடுத்துள்ளார்.
இதுகுறித்து முத்தியால்பேட்டை தொகுதி திமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன், திமுக தலைவர் ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளர் சிவா அறிவுறுத்தலின்படி முத்தியால்பேட்டை தொகுதி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் இலவச நீட் பயிற்சி அளிக்கப்பட உள்ளது என்று தெரிவித்தார். புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள மதர் குளோரி கோச்சிங் சென்டரோடு இணைந்து வருகின்ற 26ஆம் தேதி இலவச நீட் பயிற்சி தொடங்க உள்ளதாக தெரிவித்த பிரபாகரன், பயிற்சி கட்டணம் 25,000 ரூபாய் மற்றும் நோட்டு புத்தகங்கள் இலவசமாக வழங்கப்படும் என்றார். எனவே முத்தியால்பேட்டை தொகுதியில் வசிக்கும் மக்கள் தங்கள் வீட்டிலுள்ள பிள்ளைகள் நீட் கோச்சிங் படிப்பதற்கு ஆர்வம் இருந்தால் ஆதார் கார்டு மற்றும் பள்ளியில் படிப்பதற்கான சான்றிதழுடன் முத்தியால்பேட்டை திமுக அலுவலகத்தை அணுக வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மாணவர்கள் சிறந்த முறையில் நீட் கோச்சிங் பெற்று மருத்துவராக வேண்டும் என்பதே தனது கனவு என்று குறிப்பிட்டார்.
முத்தியால்பேட்டை தொகுதி மக்களுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நீட் இலவச பயிற்சி, இந்த ஆண்டுக்கான இலவச நீட் பயிற்சி நம்ம வந்து மதர் குளோரி கோச்சிங் சென்டரோட ஒரு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி இந்த ஆண்டுக்கான இலவச நீட் பயிற்சி இந்த மக்களுக்காக கொடுக்குறோம். அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 25,000. இந்த பகுதி மக்கள் அதை வந்து பயன்படுத்திக்கணும். ஆனால் நம்ம ஒவ்வொரு ஆண்டும் நம்ம ஏதோ ஒரு வடிவத்தில் நீட்டுக்காக உதவி செஞ்சுட்டே இருந்திருக்கோம். கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டுக்கு முன்னாண்டு வந்து மாருதி ஜெயமாருதி அகாடமி சேர்ந்து அதன் நூல் புத்தகங்கள்லாம் கொடுத்து நம்ம தயார் பண்ணோம். அதுக்கு முன்னாடி தனியார் பயிற்சியில் வந்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து என்ன கோச்சிங் சென்டர் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம். இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய மாநில
திருமண மண்டபங்களில் கார்ப்பரேட் நிறுவனம் மூலம் அவ்வப்போது நடத்தப்படும் விற்பனை நிலையங்களை நடத்த அனுமதிக்க கூடாது என கூறி அரியாங்குப்பம் அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் ஆணையரிடம் மனு அளிக்கப்பட்டது. அரியாங்குப்பம் அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையரிடம் மனு ஒன்று அளித்தனர். அந்த மனுவில் அவர்கள் கூறியிருப்பதாவது: சமீப காலமாக அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள திருமண மண்டபங்களில் வெளியூர் மொத்த வியாபாரிகள் திருமண மண்டபங்களை வாடகைக்கு எடுத்து வீட்டு உபயோகப் பொருட்கள், காலணிகள், துணி வகைகள், பிளாஸ்டிக் பொருட்கள் உள்ளிட்டவற்றை மலிவான விலையில் விற்பனை செய்வதால் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்திற்கு ஆண்டுதோறும் கட்டணம் செலுத்தி வணிகம் நடத்துவதற்கான உரிமம் பெற்று மத்திய அரசிற்கு GST வரி செலுத்தி வியாபாரம் செய்வதற்கு மாத வாடகையில் கடை நடத்தி வரும் வியாபாரிகள் அனைவரும் வியாபாரமின்றி மிகவும் பாதிக்கப்படுவதாகவும், திருமண மண்டப உரிமையாளர்கள் திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளை மட்டுமே நடத்த அனுமதி பெற்றுள்ளதாகவும், மேலும் வெளியூர் மற்றும் கார்ப்பரேட் வியாபாரிகளை திருமண மண்டபங்களில் வியாபாரம் செய்ய அனுமதிப்பதால் அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த வியாபாரிகள் பாதிக்கப்படுவதோடு அவர்களின் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்படுவதாகவும், அதனால் திருமண மண்டபங்களில் வெளியூர் வியாபாரிகள் விற்பனை செய்வதற்கு அனுமதிக்க கூடாது என்று கூறி ஆணையரிடம் மனு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியின் போது அரியாங்குப்பம் அனைத்து வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
பாகூர் அரசு பள்ளிகளில் கோத்ரேஜ் நிறுவனம் மூலம் ரூபாய் 9 லட்சம் செலவில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் அமைக்கப்பட்டது. பாகூர் கொம்புயன் மணப்பட்டு அரசு நடுநிலைப் பள்ளி மற்றும் பாகூர் கஸ்தூரிபாய் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகளில் பாகூர் கொம்புயன் காட்டுக்குப்பத்தில் இயங்கி வரும் கோத்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் நிறுவனத்தின் சமூக பாதுகாப்பு நிதியின் மூலம் ரூபாய் 9 லட்சம் செலவில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் மற்றும் அதனை சார்ந்த பணிகள் முடிவடைந்து அதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் கோத்ரேஜ் நிறுவனத்தின் பொது மேலாளர் சுகுமார், புதுச்சேரி மண்டல மேலாளர் குமரகுருபரன், மனிதவள மேம்பாட்டு அதிகாரி முக்தா ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி வைத்து புதிய சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இயந்திரத்தை இயக்கி வைத்தனர். இதில் அந்தந்த பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து குடிநீரின் அவசியம் குறித்தும் அதை வீணாக்க கூடாது என்பது குறித்தும் கோத்ரேஜ் நிறுவன அதிகாரிகள் மற்றும் மாணவர்கள் விழிப்புணர்வு உரையாற்றினர். தொடர்ந்து கோத்ரேஜ் நிறுவனம் மூலம் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. காமராஜர் ஓவிய கலைக்கூடம் சார்பில் மகளிர் தின விழாவை முன்னிட்டு ஓவியப் போட்டி பாரதிதாசன் அரசினர் மகளிர் கல்லூரியில் நடைபெற்றது. இவ்விழாவில் தலைமையாக முனைவர் ரா. வீரமோகன் அவர்கள், முதல்வர் பாரதிதாசன் அரசினர் மகளிர் கல்லூரி மற்றும் சிறப்பு அழைப்பாளராக டாக்டர் முத்தம்மா, ஆணையர் மற்றும் அரசு செயலர் தலைமைச் செயலகம் ஆகியோர் கலந்து கொண்டு ஓவியப் போட்டியினை தொடங்கி வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கினர். மேலும் இவ்விழாவில் பல துறைகளில் சிறப்பாக செயல்பட்ட மகளிருக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இதில் இலக்கியத்துறையில் திருமதி கலாவிசு அவர்களுக்கும், ஓவியத்துறையில் தஞ்சாவூர் ஆர்ட்ஸ் திருமதி மு. ஜெயமாலா அவர்களுக்கும், ஓவியத்துறை திருமதி ஆர். சுஜாதா நிறுவனர் கன்னியாஸ் ஓவியப்பள்ளி புதுச்சேரி அவர்களுக்கும், சமூக சேவகர் திருமதி பி. பவித்ரா அவர்கள் மதர்ஸ் முதியோர் இல்லம் புதுச்சேரி அவர்களுக்கும் சிறந்த சேவைக்கான விருதுகள் வழங்கப்பட்டது. இறுதியில் வாழ்த்துரை திருமதி சித்ராஷா அவர்கள், இயக்குனர் சத்யா சிறப்பு பள்ளி மற்றும் முனைவர் திலகா தர்மராஜன் அவர்கள், ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமி பாரதிதாசன் அரசினர் மகளிர் கல்லூரி அவர்களும் வாழ்த்துரை வழங்கினர். வரவேற்புரை திரு ஏ.டி. மேகராஜ் அவர்களும், சமூக சமநிலை செயல்பாட்டாளர் மற்றும் நிகழ்ச்சி நெறியாள்கை திரு ரா. தி. பத்மநாபன் அவர்கள், விரிவுரையாளர் வணிகவியல் துறை புதுச்சேரி அவர்களும், இறுதியில் நன்றி உரை திரு என். திலக் நிறுவனர் காமராஜர் ஓவிய கலைக்கூடம் கிழக்கு ஓவிய வளர்ச்சிக் குழு அவர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். சாலை விபத்தில் போக்குவரத்து காவலர் பலி. காரைக்காலில் சோகம். போலி பங்கு சந்தை இணையதளம் தொடங்கி பெண்ணிடம் 1 கோடி மோசடி. சைபர் கிரைம் குற்றவாளிகளுக்கு போலீசார் வலை.
IRPN போலீசாருக்கு நடைபயிற்சி. நகர பகுதியில் 50க்கும் மேற்பட்ட IRPN காவலர்கள் நடைபயிற்சி மேற்கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.